வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து எங்களுடைய Morning Routine தான் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு ரொட்டீன் எடுத்து, சரி இன்றைக்கி வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மாமி வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லாம் வந்து கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கொல்லை பக்கம் வந்து வாசல்லாம் வந்து கூட்டிட்டேன். கூட்டி முடிச்சுட்டு இப்போ சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, பாத்திரத்தை வந்து விளக்கிட்டேன். இப்போ கழுவ போகிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் டீ வச்சுட்டேன். டீ வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நான் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்போ மாமி வந்து காலையில வந்து டீ குடிப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் டீ குடித்தாதான் மற்ற வேலையெல்லாம் எங்களுக்கு வந்து செய்ய முடியும். அதனால் டீயை ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்போ நான் பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறேன். இப்போ கழுவுறதுக்குள்ளே டீ கொதிச்சிரும். கழுவி வச்சுட்டு டீ குடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம்லாம் கழுவி முடிச்சிட்டேன். டீயும் வந்து கொதிச்சுட்டு இப்போ நம்ம மாமிக்கெல்லாம் வந்து டீ ஊற்றி கொடுத்துடலாம். கொதிச்சுட்டு நல்லா டீயை மூடி வச்சுட்டு இப்போ நான், அப்பத்தா, மாமி 3 பேரும் தான் குடிக்க போகிறோம். பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எழுந்திரிக்கல, தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிக்கிறாங்க. நாங்களே பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவுங்கிறதுனால லேட்டாக தான் எழுந்திரிக்கிறோம். இல்லைன்னா காலையில் நேரமாக எழுந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். இப்போ லீவுங்கிறதுனால பசங்களோட சேர்ந்து நமக்கும் இப்போ கொஞ்சம் ஜாலியாக இருக்குது.
எப்பொழுதுமே காலையில் எழுந்திரிச்சாப்புல வாசல் கூட்டிட்டு காலையில் 6 மணிக்கெல்லாம் டீ சாப்பிடுவோம். வாசல் கூட்டிக்கிட்டு இருந்தால் கலா வந்து டீ போட்டுக்கிட்டு வந்து டீ குடிங்க மாமின்னு இப்போ வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எங்களுக்கு எவ்வளவு தான் இதாக இருந்தாலும் எங்களுக்கு கிராமத்துள்ள வந்து பார்த்திங்கன்னாக்கா கிராம ஏரியாவில் உள்ள நாங்கள் வந்து இந்த மாதிரி வாசல் கூட்டி சாணி கரைச்சி போடுறது தான் எங்கள் வழக்கம். சாணி கரைச்சி போடாமல் எல்லாமே நாங்கள் இங்கே வந்து எல்லா பேருமே இந்த மாதிரி காலையில் வாசல் கூட்டி சாணி கரைச்சி போட்டுட்டு தான் மற்ற வேலை பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து 2-3 பேராக இருக்கிறதுனால ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்க்குறோம்.
இந்த மாதிரி இடம் விடாமல் இந்த மாதிரி சாணி கரைச்சி தெளிக்கணும்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு வந்து ஒலை வச்சுருக்கிறேன். ஒலை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி போட போகிறோம். ஒலை வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து அரிசி களைஞ்சிட்டு அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிடுறேன்.
குப்பை அள்ளிக்கிட்டு போனேன், மட்டை கீழே விழுந்து கிடந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்தாண்ட போய்.
எங்களுக்கெல்லாம் வந்து டீ போட்டு குடிச்சிட்டோம். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா செஞ்சிகிட்டு இருக்கிறேன். பால், சர்க்கரை, அது கூட வந்து பாஸ்தா எல்லாம் சேர்த்து இப்போ வந்து வெந்துகிட்டு இருக்குது. அரிசி சேர்த்தாச்சு, சாப்பாடு வந்து வெந்துகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே போய் நான் குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி நான் வந்து என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா கொண்டக்கடலை குழம்பு தான் வைக்க போகிறேன். கொண்டக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிட்டு இப்போ அது கூட வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது ரெண்டும் சேர்த்து தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் சேர்த்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மாங்காய் சேர்த்து வச்சாலுமே அந்த கொண்டக்கடலை குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, 5 வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் வந்து சுத்தமாக கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டிட்டு அதிலே வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூளும் சேர்த்து வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ சாப்பாடு வந்து வெந்தோடனே வடிச்சிட்டு குழம்பு தாளிச்சிட வேண்டியதுதான்.
சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம் இது எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கம்மியாக தான் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். பாருங்க குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொண்டக்கடலை, காய் எல்லாமே வந்து நல்லா வெந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. பாருங்க சூப்பரான கொண்டக்கடலை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து இன்னைக்கு பெரிய சமையல். இப்போ பெரிய சமையலுக்கு வந்து நாங்கள் கிளம்பணும். இதுதான் இன்னைக்கு நாங்கள் பார்த்த காலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க.